Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். ரோகிணி வீட்டுக்குள்ள வரும்போதே விஜயா, ஏய் எதுக்குடி நீ வீட்டுக்குள்ள வர, வெளியில போ அப்படின்னு கத்துறாங்க. பார்த்தா ரோஹிணிக்கு பின்னாடியே இன்ஸ்பெக்டர் வராங்க. இங்க யாருமா விஜயா, யார் விஜயா அப்படின்னு கத்தும்போது ரோஹிணி அப்படியே கையை நீட்டி விஜயாவை காமிக்கிறாங்க. அண்ணாமலை, முத்து எல்லாரும் பார்த்துட்டு அதிர்ந்து போயிடுறாங்க. என்ன மேடம், என்ன விஷயம், எதுக்காக எங்க அம்மாவை தேடி வரீங்க அப்படின்னு முத்து கேட்டுக்கிட்டே உள்ள வர்றாரு. நீங்க யாரு சார் இந்த பிரச்சனைக்குள்ள வர்றதுக்கு? விஜயா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. ஏமா விஜயா, எங்க கண்ணு முன்னாடியே இந்த பொண்ணை இந்த விரட்டு விரட்டுற, வெளியில போன்னு கத்துற, அப்பனா இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணது கரெக்டா தான் இருக்கு, வீடியோ ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க ரோஹிணி அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. என்னது, ரோஹிணி என்ன பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாளா அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. போலீஸ் உடனே, என்னம்மா வீட்டு மருமகளை வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லி கழுத்து பிடிச்சு வெளியில தள்ளினியாமே, அது மட்டும் பத்தாதுன்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்த மருமகளை துணிகளை எல்லாம் அள்ளிட்டு வெளியில போன்னு சொல்லி பையெல்லாம் தூக்கி எரிஞ்ச அவமானப்படுத்தி இருக்கிற, என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? பொண்ணுங்கன்னா உனக்கு அவ்வளவு ஈஸியா போச்சா? இந்த பொண்ணை வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு அப்படின்னு போலீஸே கேக்குறாங்க. முத்து உடனே, மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம், இந்த ரோஹிணி கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா உங்களுக்கு? இந்த அம்மா என்னென்ன தப்பு பண்ணுச்சுன்னு விஷயத்த சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி முத்து கேக்குறாரு. ஹலோ, நீங்க யாரு சார் அப்படி இன்ஸ்பெக்டர் கேக்கும்போது, மேடம் நானும் இதே வீட்டு பையன்தான், இவங்க என்னோட அம்மா தான் அப்படின்னு விஜயாவா காமிக்கிறாங்க. ஆ, அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பையன் வந்துட்டியா அப்படி போலீஸ் கேட்கும்போது ரோஹிணி உடனே, மேடம் ரெண்டாவது அக்யூஸ்டுன்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணதே இந்த முத்து தான் மேடம். ஓ, அக்யூஸ்ட் நம்பர் ரெண்டா, வாங்க சார் உங்க மேலேயும் கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு முத்துவையும் கூப்பிடுறாங்க. நான் வரேன் மேடம், தாராளமா நான் வரேன், ஆனா கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லுங்க. ரோஹிணிய நீங்க துன்பப்படுத்திருக்கீங்க, இந்த வீட்டுல இருந்து அடிச்சு துரத்தி இருக்கீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. மேடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு மேடம், அவங்க சொன்ன எல்லாமே பொய்ன்றத நீங்க சொல்ற வார்த்தையில இருந்தே தெரியுதே அப்படின்னு முத்து கத்துறாரு. என்ன மேன், என்ன சொல்றீங்க? மேடம் இந்த அம்மாவோட உண்மையான பேர் என்னன்னு கேட்டீங்களா? என்னமோ ரோஹிணின்னு பேரை சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நம்பிக்கிட்டு எங்க அம்மாவை கைது பண்றதுக்கு வந்துட்டீங்க. ஒரு லேடி கம்ப்ளைண்ட் பண்ணுனா என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டீங்க. அந்த லேடி பயங்கர பிராடு மேடம், அது போய் புழுகுற மூட்டை, பேர்ல போய் ஊர்ல போய் அது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சொன்ன பொய்யெல்லாம் நிறைய இருக்குது மேடம். இதெல்லாம் தெரிஞ்சா நீங்களே ஆடி போயிடுவீங்க, அசந்து போயிடுவீங்க. அது வாய திறந்தாலே பொய் தான் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க ஸ்டேஷனுக்கு வாங்க மேடம், தெளிவா விசாரிச்சுட்டு வரணும் மேடம். ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனேயே வந்துருவீங்களா அப்படின்னு முத்து கேக்குறாரு. அண்ணாமலை உடனே, மேடம் நானே கூட்டிட்டு வரேன், விஜயாவோட ஹஸ்பண்ட் நான் தான், என் பேர் அண்ணாமலை, நானே வரேன் மேடம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எல்லாரும் ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, மேடம் யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன கம்ப்ளைண்ட்னு தெளிவா சொல்லுங்க.
ரோஹிணிங்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்கள புருஷனோட சேர்ந்து வாழ விடாம விஜயாங்கிறவங்க கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிட்டாங்களாம். துணிமணியெல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்காங்க. வீடியோ ஆதாரத்தோட அந்த பொண்ணை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியிருக்காங்கன்னு காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மகளிர் போலீஸ் சும்மா இருக்கணுமா அப்படின்னு போலீஸ் கேக்குறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். விஜயா ரோஹிணி மேல கோவப்பட்டது உண்மைதான். அதுக்கு பெரிய காரணம் இருக்கு மேடம். இந்த ரோஹிணி தாம் உண்மையான பேரை மறைச்சு, அவங்களுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆனதை மறைச்சு, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிறத மறைச்சு என் பையன் மனோஜ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ரோஹிணியோட அப்பா மலேசியால பெரிய பிசினஸ் மேனு அப்படின்னு சொல்லி என் மனைவி விஜயாவை ஆசை வார்த்தை சொல்லி உங்க பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவனை பெரிய பணக்காரனை ஆக்கிடுவேன்னு சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்பதான் உண்மை தெரிஞ்சிச்சு. இந்த பொண்ணோட பேரு கல்யாணி, இதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, பத்து வயசுல ஒரு குழந்தை இருக்கான் அப்படிங்கிறது. இதெல்லாம் யாராவது மறைச்சு கல்யாணம் பண்ணுவாங்களா மேடம் அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. என்ன சார் நீங்க சொல்றது வினோதமா இருக்கே, இந்த விஷயத்தெல்லாம் மறைச்சு கல்யாணம் பண்ண முடியாதே. ஆமா மேடம், இந்த விஷயத்த எல்லாத்தையும் மறைச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட உண்மையான பையன், இவங்க அம்மா மூணு பேரும் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. மூணு பேரும் சேர்ந்து ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் யாருன்னே தெரியாத மாதிரி நடிச்சிருக்காங்க. நீங்க வேணும்னா இவங்களோட பையனை விசாரிங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு. இவங்களோட பையன் இருக்கானா இங்க அப்படின்னு கேக்கும்போது முத்து உடனே, மேடம் நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. உடனே ரோஹிணி, மேடம் இல்ல மேடம், இவங்கெல்லாம் பொய் சொல்றாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மேடம், எனக்கு கல்யாணம் ஆனது உண்மைதான். நான் மனோஜ் கிட்ட சொல்லிட்டு தான் கல்யாணமே பண்ணேன். மனோஜ் தான் சொன்னாரு. இப்போ இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், இத சொன்னா அப்பா அம்மா ஏத்துக்க மாட்டாங்க, அதோட நீ ஒரு பணக்காரி, மலேசியால இருந்து வரேன்னு சொல்லி பொய் சொல்ல சொல்லி சொன்னதே மனோஜ் தான் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. மனோஜ் ஒரு ஏமாத்துக்காரன், அவன் குடிச்சிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில இருக்கவன். அவனை ஒரு நல்ல மனுஷனா திருத்தி நல்லா வாழ வைக்கணுன்றதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஷோரூம் எல்லாம் வச்சு கொடுத்தேன் மேடம். அப்படியே அவன் குடிச்சுக்கிட்டு தான் தெரியறான். அந்த வீடியோல கூட அவன் குடிச்சிட்டு தெரியறது தெரியுது பாருங்க மேடம். இவ்வளவு ஒரு குடிகாரனை எப்படி மேடம் வச்சு மேய்க்க முடியும்? இவங்க பையன் ஒன்னும் யோகியெல்லாம் கிடையாது, அவனும் வேற ஒரு பொண்ணோட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கான். அதை அவன் என்கிட்ட சொன்னான், நான் என்னோட விஷயத்த சொன்னேன். ரெண்டு பேரும் சம்மதிச்சுதான் மேடம் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு ரோஹிணி சொல்றாங்க. முத்து உடனே, நான் பார்லரம்மா, மனோஜ் எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டே இருப்பான்னு நினைச்சிட்டு உன் வாய்க்கு வந்தபடி புழுகு மூட்டையை அவுத்து விடுறியா? பொய் சொல்லி தப்பிச்சுக்கலான்னு பாக்குறியாக்கும்? இதோ மனோஜும் வர்றான் பாரு, மீனா கிருஷ கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனேயே மீனா கிருஷ கூட்டிட்டு வந்து நிக்கிறாங்க. என்ன அதிர்ச்சி ஆயிட்ட? கிருஷ் இங்க வரமாட்டான், ஏமாத்தி புள்ளான்னு நினைச்சியாக்கும்? நீ எங்க தங்கி இருக்க எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். கிருஷ அப்பதையே மீனாவை விட்டு கூட்டிட்டு வர சொல்லியாச்சு, மீனா கூட்டிக்கிட்டு வந்துட்டா. மனோஜ் குடிச்சிட்டு இருப்பான், அவன் தெளிவா பதில் சொல்ல மாட்டான்னு நினைச்சேல, மனோஜ் இன்னைக்கு குடிக்கவே இல்லை மேடம். உண்மையை சொல்ல போனா மனோஜ் குடிகாரனே கிடையாது. அவன் நிறைய படிச்சிருக்கான், ரொம்ப நீட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பக்கா ஜென்டில்மேனா இருக்கிறவன், ஒரு பெரிய பிசினஸ் மேன், ஒரு ஷோரூமை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். நீங்க வேணா அங்க வந்து விசாரிச்சு பாருங்க மேடம். இந்த பார்லரம்மா ஏமாத்துனதுனால தான் மனசுடைஞ்சு போய் மனோஜ் குடிச்சிட்டான் அப்படின்னு முத்து சொல்றாங்க. மீனா கிருஷ கூட்டிக்கிட்டு வந்த உடனேயே, மேடம் இந்த பையன் தான் இந்த அம்மாவோட பையன், வேணா விசாரிங்க அப்படின்னு போலீஸ் கிட்ட முத்து கிருஷ காமிக்கிறாரு. முத்து உடனே, கிருஷு உண்மைய சொல்லு, இனிமே பொய் சொல்ல தேவையில்லைன்னு நீ சொன்னீல, இன்னைக்கு உண்மையை பேசு இந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட, அப்பதான் உன் பிரச்சனை தீரும் அப்படின்னு முத்து சொல்றாரு. கிருஷ் நேரா போய், ஆமா ரோகிணி ஆண்டி தான் என்னோட அம்மா, நான் எங்க அம்மா கூட இருக்கிறதுக்கு தான் நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு கிருஷ் சொல்றான். போலீஸ்க்கு நல்லா புரிஞ்சு போயிடுது. சரி பேரை மாத்துனாங்கன்னு சொன்னீங்களே அதெல்லாம்? மேடம் இந்த அம்மா பேரு ரோஹிணின்னு தானே உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, ஆனா இதோட உண்மையான பேரு கல்யாணி, இந்த பையன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம கல்யாணியோட ஒரிஜினல் ஆதார் கார்டு இதோ இருக்குது பாருங்க மேடம், அதையும் தாண்டி இந்த அம்மாவோட ஃபர்ஸ்ட் மேரேஜோட போட்டோ, இந்த எல்லா விஷயத்தையும் மறைச்சு மனோஜை ஏமாத்தி நம்ப வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, அதை மறைச்சிட்டாங்க ரோஹிணின்னு தெரிஞ்ச உடனே மனோஜால தாங்கிக்க முடியாம அன்னைக்கு ஒரு நாள் தான் மேடம் குடிச்சான் அப்படின்னு முத்து சொல்றாங்க. ரோஹிணி விஜயாவுக்கு ஆப்பு வைக்கலாம்னு நினைச்சாங்க. விஜயா பயந்துகிட்டு முத்து பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு முத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டே நிக்கிறாங்க. போலீஸ் உடனே, என்னம்மா போலீஸ் எப்பவுமே பொண்ணுங்களுக்கு சாதகமா தான் இருப்பாங்க, ஆனா பொண்ணுங்க தப்பு செஞ்சா அவங்களையும் லாக்கப்ல வச்சு லாடம் கட்டுவாங்க தெரியுமா அப்படின்னு ரோஹிணியை தூக்கி லாக்கப்குள்ள போடுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.